ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மசாலா தான் செய்ய போகிறோம். தோசையை தான் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பெல்லாம் வச்சுருக்கோம், நம்ம சாப்பாடெலாம் செஞ்சுருக்கோம். சரி, இன்றைக்கி வந்து ஒரு மசாலா மட்டும் செஞ்சிடலாம் மீல் மேக்கரை வச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மசாலா செய்ய போகிறேன். நேற்று வந்து சட்னி வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து எனக்கு டெய்லி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் தான் செய்வேன், செஞ்சதே செய்ய மாட்டேன். இன்றைக்கி வந்து இந்த மசாலா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கரை நல்லா வாஷ் பண்ணி சுடுதண்ணிலாம் போட்டு வாஷ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்குறனால அந்த கறி குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். நம்ம குழம்புக்கு எந்த குழம்பு சேர்த்தாலும் சோம்பு சேர்க்கும் போது அந்த கறி குழம்பு அந்த ஃப்ளேவர் தான் எனக்கு தெரியும். அதனால் சோம்பு வந்து நம்ம எந்த குழம்பு சேர்த்தாலும் கறி குழம்பு வாசனை தான் இருக்குது. இது வந்து எலும்பு இல்லாத கறின்னு சொல்லுவாங்க. இந்த நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி இந்த செஞ்சு சாப்பிட்டா நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மீல் மேக்கர்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மீல் மேக்கரில் சாப்பாடு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி செய்வாங்களா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதெல்லாம் நல்லா இப்போ சோம்பெல்லாம் பொரிஞ்சிச்சு. ஒரு பச்சை மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக வகுந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரே பச்சை மிளகா நல்லா நீளமாக இருந்துச்சு. அதை போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இது மாதிரி செய்யும் போது கறி குழம்பு வாசனையே தான் இருக்கும் அது அப்படியே. அதனால் வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துருக்கேன் நான். வெங்காயத்தை அரைச்சிட்டு தக்காளி வந்து முழுசாகவே சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முழுசானா அப்படியே கிடையாது, கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயோட நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா கக்கும். அந்த அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இது வதங்கும் போதே எனக்கு என்னென்னா அந்த மெஹந்தி வாடை அடிக்கும்ல ஒரு மாயா, அந்த ஸ்மெல் தான் அடிச்சிச்சு. நல்லா எனக்கு மெஹந்தி போடுறது அந்த வாடை ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல் தான் அடிச்சிச்சு எனக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் எப்பொழுதுமே செஞ்சதே செய்யறதில்ல நைட்டில். ஆனால் வாரத்தில் இந்த ஏழு நாளும் வந்து தோசை தான் நைட்டு. தோசை இட்லி இது மாதிரிலாம் செய்வது, சப்பாத்தி இது மட்டும். அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ஆனால் இந்த வாரத்தில் செஞ்சால் அடுத்த தடவை ரொ ரொட்டீனாக அப்படியே செய்வேன் தான். மாதத்துல ஒ முப்பது நாளுமே வெரைட்டிலாம் செய்ய மாட்டேன், அப்படியே ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் செ இன்னைக்கு நைட்டு செஞ்சது இன்றைக்கி செய்ய மாட்டேன். அதை மட்டும் மாற்றி மாற்றி தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஒரு வாரம் ஃபுல்லாக மாற்றி மாற்றி, இந்த வாரம் செய்கிறது அப்புறம் அடுத்த வாரம் அப்படி அப்படி மாற்றி மாற்றி தான் செய்வேன். ஏன்னா ஒன்றே செஞ்சால் போர் அடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கத்து சேர்த்துருக்கேன். அது நல்லா பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
மத்தியானம் வச்ச குழம்பு மீதி இருந்தால் கூட நான் அதை சாப்பிட்றது கிடையாது. தோசைக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றது கிடையாது. ஆனால் அதை வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடுவேன். ஆனால் தோசைக்கு வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ. சாம்பார், கறி குழம்பு, மீன் குழம்பு சாப்பிட்லாம். மற்ற புளிக்குழம்புலாம் சாப்பிட்றது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால நான் புளிக்குழம்புலாம் வச்சேன்னா அப்படியே வச்சுருவேன். மறுநாள் சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம் ஒன்றத்தையும். உப்பு சேர்த்துலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வ வதங்கிடும். அதனால் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெ தக்காளி நல்லா வ மையாக நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் பழைய சாதம் வந்து நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது என்றைக்கும். கரெக்டாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட பழைய சாதம் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் பழைய சாதமே இருக்காது. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அந்த கலர் சேஞ்ச் ஆகி வெங்காயோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தான் சேர்க்க போகிறேன். சிக்கன் மசாலா சேர்த்தா சிக்கனுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால் சிக்கன் மசாலா நான் சேர்க்க போகிறேன். சிக்கன் மசாலா, கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடையெல்லாம் போய் அந்த எண்ணெய் கக்கும் நல்லா, அந்த மசாலாலாம் ஒட்டி நான் எண்ணெய் கக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அதுதான் நம்ம வந்து பக்குவம். அந்த மசாலா நல்லா வதங்கிக்கினா அந்த எண்ணெய் கக்கிற மட்டும் இருக்கும். அது மட்டும் தான் நல்லா முனிமையாக நம்மளுக்கு வந்து மசாலாலாம் வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதுவும் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது மசாலா. சிம்மில் வச்சு நம்ம வந்து மசாலாலாம் நல்லா வத வதக்கிக்கணும். ஏன்னா போட்டோன்னே கருகிரும். அதனால் சிம்மில் வச்சு தான் நம்ம மசாலாலாம் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு. மசாலாலாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்மளுக்கு குழம்பு நிறைய தேவை, கிரேவி தனியாக நிறைய தேவை அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். எனக்கு கம்மியாகவே போதும். அதனால் நான் கம்மியாகவே தண்ணி மட்டும் ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வதங்கிட்டு இருக்கு. சிம்மில் வச்சு தான் நம்ம வதக்கணும். ஏன்னா மசாலா நல்லா கருகிடக்கூடாது. கொஞ்சம் கை விட்டு விட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். மசாலா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் போல் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்க்கல, ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு வந்து அந்த மீல் மேக்கர்லேயே தண்ணி ஊறும். சிக்கன் மட்டுமே தான் அதுலேயும் சிக்கன் மட்டுமே தண்ணி ஊறும். நல்லா பார்த்தே த தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இது சாப்பாடு கூட சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு கூட நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நான் வீடியோ எடுப்பேன், ஒரு சமையலை வீடியோ எடுப்பேன். அதை நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். நம்ம நம்ம வந்து நல்லா இல்லை அந்த வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களோட டைம் வேஸ்ட்டு, பொருள் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. அதனால் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறது. என்னை நம்பி தாராளமாக நீங்கள் சமைக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து தண்ணியெலாம் சேர்த்து நல்லா மூடி வச்சேன்னா நல்லா கொதிச்சு வருது. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னா நான் மீல் மேக்கரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்க்கலாம். வாசனையே அப்படியே கறி குழம்பு மாட்டமே தான் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்லா வாசனையே நல்லா இருக்குது. எப்படா சாப்பிடுவோங்கிறத ஃபீல் இருக்குது எனக்கு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, பரவாயில்ல, தோசை கரெக்டாக ஆயிரும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மீல் மேக்கரை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சின்னது கிடையாது, பெருசு தான் எடுத்துருக்கேன். அது சாப்பாடு செய்கிறதுக்காண்டியே வாங்கிட்டு வந்தது, பெருசு தான் இருக்குது, பெருசு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு போல் தான் எடுத்து வந்தேன், சின்ன மீடியம் கப்பு இல்லை அளவுக்கு ஒரு கப்பு எடுத்துருந்தேன் மீல் மேக்கரு. இது வந்து சும்மா கொடுத்தாலும் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போகிற மாதிரி போடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஃபஸ்ட் டைம் எங்கே சாப்பிட்டேன்னா ஒரு அக்கா செஞ்சாந்து வீட்டில் கொடுத்தாங்க, சின்ன சின்னதாக இருக்குமா அதில் செஞ்சு தான் கொடுத்தாங்க. அப்போ தான் யோசிச்சேன், இதில் கூட சில்லி போடலாமா அப்படின்னு யோசிச்சேன். அதுலேருந்து நானும் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். வீட்டுக்கு போனால் கூட ட்ரை பண்ணுவேன், இங்கேயும் ட்ரை பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சிக்கன் மட்டுமே தான் இருக்கும், நல்லாயிருக்கும் அது சில்லி போட்டால். குழம்புல போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகிட்டு பாருங்க. இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி கூட போடலாம், அது நல்லா தான் இருக்கும். அந்த தனியாக அதெல்லாம் வறுத்து பச்சையாக வறுத்து நம்ம அரைச்சி போட்டோம்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது வந்து டிமார்ட் போய் ஒரு கிலோ எடுத்து வந்தோம். ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்ததுனால இன்னும் அப்படியே இருக்குது. சா இது ரொம்ப பிடிக்கணும்னா அப்போக்கே செஞ்சு சாப்பிட்றதுனால ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. அப்போவே இடையில இடையில சில்லி போட்டு சாப்பிடுவோம், அதெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கி இன்றைக்கி வந்து மசாலா மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு தான் ஒரு பிளான் பண்ணேன் நான். தோசைக்கு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாசனை, சிக்கன் மட்டுமே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. செம்மையான மீல் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கிரேவியும் கூட வச்சுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது டேஸ்ட்டாக இருக்குன்னு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், நான் வாயில் எச்சி ஊறுது அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப இப்போ சாப் இன்னும் சாப்பிடணும் போல் சாப்பிட்டேன், ஆனால் இன்னும் சாப்பிடணும் போல் தான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. மேலாப்பில் மல்லித்தழை தூவி இறக்கி வச்சு தோசையை ஊற்றி சாப்பிட்டா வேறு மாதிரி வேறு லெவலாக இருந்துச்சு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தோசையை ஊற்றிட வேண்டியதான். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் சேனலை பார்க்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.